மும்மொழி கல்வி திட்டம் தொடர்பாக Neeya Naana வந்து ஷூட் பண்ணாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அது ஒளிபரப்பாகும் அப்படின்னு ஒரு ப்ரோமோவும் வந்துச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பு செய்யலை. இதுக்கு வந்து மத்திய பிஜேபி அரசோட மிரட்டல் ஏதாவது காரணமாக இருக்குமா?
திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் பல்வேறு பொய் பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. பிஜேபி மேலே மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு வெறுப்பு வரணுங்கிறதுக்காகவே இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லிக்கொண்டு வராங்க. அதில் ஒன்று தான் இந்த பொய் பிரச்சாரமும் கூட. சமீபத்தில் டீலிமிட்டேஷன், பார்லிமெண்டரி சீட்ஸ் டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படும். இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ரெப்ரசன்டேஷன், அதாவது இப்போ வந்து 39 எம்பி தொகுதிகள் இருக்குது, அந்த 39 என்பது குறைக்கப்படும் அப்படின்னு பிஜேபியோ மோடியோ அமித்ஷாவோ எங்கேயுமே சொல்லாத ஒரு விஷயத்தை இவங்களாக கற்பனையில் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டு இது சம்மந்தமாக வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்கிறாரு. ஆனால் வந்து டீலிமிட்டேட் தொகுதிகள் மறுவரையறை பற்றி இந்த ஆண்டு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க போகிறதே கிடையாது. 2026 தான் வந்து அது நடக்க போகுது. அப்போவும் வந்து தமிழ்நாட்டின் தொகுதிகள் குறைக்கப்படும் அப்படின்னு எங்கேயுமே யாருமே சொல்ல கிடையாது. ஆனால் இவங்களாக அப்படி ஒரு பிஜேபி மேலே வெறுப்பு வருவதற்காக அப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் கேட்ட இந்த கேள்வியும். இந்த நிகழ்ச்சி gopinath நெறியாளராக இருந்து Neeya Naana நிகழ்ச்சி, இந்த மும்மொழி கல்வி திட்டம் பற்றின நிகழ்ச்சி பிஜேபியின் மிரட்டல் அழுத்தம் காரணமாகத்தான் நிறுத்தப்பட்டது என்று திமுக அவங்களுடைய ஐடி விங்கெல்லாம் பரப்பி வருவது முழுக்க முழுக்க பொய். இதில் உண்மை என்னன்னா டெக்னிக்கல் ரீசன் இருக்குது. அதை நான் விளக்கி சொல்கிறேன் மக்களுக்கு. எந்த ஒரு தொலைக்காட்சி தொடங்குவதற்கும் முன்னால் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட லைசன்ஸ் வாங்கணும். லைசன்ஸ் வாங்கி தான் எல்லாருமே வந்து தொலைக்காட்சி தொடங்க முடியும். அப்படி லைசன்ஸ் வாங்கும்போது பாதி பேர் வந்து செய்திகள் சார்ந்த நிகழ்ச்சியும் ஒளிபரப்புவதற்கு லைசன்ஸ் வாங்குவாங்க. ஒரு சில தொலைக்காட்சிகள் வந்து செய்திகள் சார்ந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒளிபரப்ப மாட்டோம்னு சொல்லி, அதாவது நான் நியூஸ் நான் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் லைசன்ஸ் வாங்குவாங்க. அந்த செய்திகளையும் ஒளிபரப்புவதற்கு லைசன்ஸ் வாங்கும்போது அதுக்கு அதிக தனியான கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அது வந்து 10 கோடியே எவ்வளவோ எனக்கு அது நிச்சயமாக துல்லியமாக தெரியாது. ஆனால் எக்ஸ்ட்ரா கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும்.
அப்படி கட்டினாலும் கூட விஜய் டிவி மாதிரியான நிறுவனங்களுக்கு அந்த லைசன்ஸ் வந்து, அதாவது செய்தி சார்ந்த விவாதங்களை நடத்துவதற்கு சட்டப்படி அனுமதி கொடுக்க முடியாது. ஏன்னா விஜய் டிவியுடைய உரிமையாளர் இந்தியர் கிடையாது, அவர் ஒரு வெளிநாட்டவர். வெளிநாட்டவர்கள் இந்தியாவில் செய்தி சேனல்களை தொடங்கி செய்திகள் சார்ந்த விவாதங்கள் எல்லாம் நடத்தும் போது அதில் ஒரு ஆபத்து இருக்குது. அந்நிய தேச சக்திகள் அவரை கைப்பாவையாக ஆக்கி கொண்டு இந்தியாவில் வந்து தவறான செய்திகள், பொய் செய்திகள் மூலமாக மக்கள் மத்தியில் பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்நிய நாட்டை சேர்ந்தவர் இந்தியாவில் தொலைக்காட்சி தொடங்கும் போது அவங்க வந்து நான் நியூஸு, நான் கரண்ட் அஃபேர்ஸ் என்கிற கேட்டகரியில் தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அப்படித்தான் இவங்களும் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. விஜய் டிவியும் விஜய் ஸ்டார் குரூப்பை சேர்ந்தது தான் விஜய் டிவி. இது வந்து இவங்க இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பு அதாவது ஷூட் செய்ததே நீயா நானா மெர்க்குரி என்டர்டெயின்மெண்ட்டு தயாரிக்கிற நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன். Gopinath நெறியாளராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை தயாரித்த மெர்க்குரி நிறுவனத்துக்கும் கோபிநாத்துக்கும் இங்கே லோக்கலில் இருக்கிற விஜய் டிவி நிறுவனத்துக்கும் இது வந்து லைசன்ஸ், இந்த மாதிரி ஒரு டிபேட் நடத்துறதுக்கு விஜய் டிவிக்கு லைசன்ஸ் கிடையாது, கவர்மெண்ட் லைசன்ஸ் கிடையாது என்கிற உண்மை தெரியாதா, அல்லது தெரிந்தும் கூட ஆனதாகட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி பண்ணாங்களான்றது எனக்கு தெரியலை. ஆக இதை வந்து ஒளிப்பதிவு பண்ணிட்டாங்க. மும்மொழி கல்வி திட்டம் வேண்டும் என்று ஒரு சாராரும், மும்மொழி கல்வி திட்டம் வேண்டாம் என்று இன்னொரு சாராரும் விவாதம் செய்து இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி ஷூட் செஞ்சு அதை வந்து எடிட் செஞ்சு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்புவதற்கு அறிவிப்பு செய்து ப்ரொமோவும் வெளியிட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு தான் மும்பையில் இருக்கிற ஸ்டார் குரூப்பினுடைய அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த தகவல் தெரிய வந்திருக்கு. அவங்க உடனே சுதாரித்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பினா சட்ட சிக்கல் ஏற்படும். ஏன்னா மும்மொழி கல்வி திட்டம் என்பது இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கிற ஒரு தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனை, அரசியல் சர்ச்சை. இது பற்றி விவாதம் நடத்துவதற்கு இவங்க சட்டப்படி வந்து லைசன்ஸ் வாங்கவே இல்லை. லைசன்ஸ் வாங்காமல் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பிட்டாக்கா, இதை கம்ப்ளைண்ட் பண்ணினாக்கா சேனலுக்கு பிரச்சனை ஏற்படும். அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டார் குரூப் நிறுவனத்தை மேனேஜ்மெண்ட்டே சென்னையில் இருக்கிற விஜய் டிவி தலைமைக்கு இந்த லைசன்ஸ் பற்றின விஷயத்தை தெரியப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பாதீங்க என்று தடுத்து விட்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்தது.
இதில் எங்கே பிஜேபி வந்தது? இப்படி ஒரு விவாதம் நடந்தால் பிஜேபி மேலே மக்களுக்கு வெறுப்பு வரும் அப்படின்னு பிஜேபி நினைப்பதற்கு லாஜிக்கே கிடையாது. ஏன்னா இது போல விவாதங்கள், மும்மொழி கல்வி திட்டம் தேவையா இல்லையா அப்படிங்கிறத விவாதங்கள் வந்து எத்தனையோ சேட்டலைட் சேனல்கள் வந்துட்டுருக்கு, யூடியூப் சேனல்களில் வந்துட்டுருக்கு. அதையெல்லாம் பிஜேபி தடுத்ததா? இல்லையே. அதையெல்லாம் கண்டு பயப்படாத பிஜேபி இந்த நீயா நானால வர்ற டிபேட்டை மட்டும் பயந்துக்கிட்டு தடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எனவே திராவிட உருட்டுக்களை புரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே.
சார், இந்த டாஸ்மாக் இடி ரைட் தமிழக அரசியலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா?
இந்த டாஸ்மாக் முறைகேடுகளில் பலவிதமான முறைகேடுகள் நடந்திருக்கு. இதில் சுமார் 40,000 கோடி வரைக்கும் முறைகேடுகள் நடந்திருக்கு என்று ஜூனியர் விகடன் பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. இதில் முறைகேடுகள் நடக்குதுங்கிறதுக்கு இடி வந்து சொல்லி தான் மக்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கூட இல்லை. சராசரி மக்கள், குடிமக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ நம்ம வந்து ஒரு கடைக்கு போய் பிஸ்கெட் பேக்கெட் வாங்குகிறோம். அந்த 12 ரூபா அவங்க வாங்க பிஸ்கெட்டுக்கு வந்து 12 ரூபான்ட்டு அந்த கடைக்காரர் சொல்கிறாருனாக்கா, நம்ம உடனே வந்து என்ன பண்ணுவோம்? பொதுவாக 10 ரூபா தான் பிஸ்கெட் இருக்கும், இது 12 சொல்கிறாங்க, 12 ரூபா போட்டிருக்கா அப்படின்னு நம்ம பிஸ்கெட் பேக்கெட்டை நம்ம செக் பண்ணுவோம். அதில் வந்து 12 ரூபான்னு போடலைனாக்கா நம்ம கடைக்காரர்கிட்ட இதில் விலையே போடலையேன்னு கேட்போம். இதுதான் யதார்த்தம். ஆனால் எந்த டாஸ்மாக் கடையிலையாவது சரக்கு வாங்குகிற மக்களுக்கு அதில் விலை போட்டிருக்கா? விலையே போட மாட்டாங்க. அவங்க வச்ச அந்த டாஸ்மாக் கடைக்காரங்க வைக்கிறது தான் விலை. கூசாமல் 150 ரூபா சொல்லுவாங்க ஒரு பாட்டிலுக்கு. ஆனால் அந்த கொள்ளளவை அந்த பாட்டிலில் நிரப்புவதற்கு தேவைப்படுகிற உண்மையான தொகை என்பது 30 ரூபாயாக இருக்கும். இவங்க கூசாமல் 150 ரூபாய் சொல்லுவாங்க. விலையே போடலையே அப்படின்ட்டு கேட்டாக்கா, நீ என்ன டாஸ்மாக்கு புதுசா, நீ வந்து இப்போ புதுசாக சரக்கு வாங்க வரியா அப்படின்னு ஏகத்தாளமாக கேட்பான் அந்த விற்பனையாளர். இப்படியாக இது வந்து டேரிங்காக வெளியில் தெரிகிற விஷயம். வெளியில் தெரியாமல் நடக்கிற முறைகேடுகள் ஏராளம் அப்படின்னு இடி செய்திகள் சொல்லுது. உதாரணத்துக்கு, மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகும் மதுபானங்கள் நேரடியாக கடைகளுக்கு அனுப்பப்படக்கூடாது. அதுக்கு தான் டாஸ்மாக் என்கிற ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம் செயல்படுகிறது. அந்த நிறுவனத்துக்கு அந்த மதுபான ஆலைகள் வரி செலுத்தி விற்பனை செய்யணும். அந்த டாஸ்மாக் நிறுவனம்தான் எல்லா சில்லறை விற்பனை கடைகளுக்கும் அந்த மது புட்டிகளை விநியோகம் செய்யணும். இதுதான் சட்ட நடைமுறை. ஆனால் எக்கச்சக்கமான மதுபான வகைகள் பல டன்கள் ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான டன்கள் மதுபானங்கள் மதுபான ஆலைகளிலிருந்து டாஸ்மாக்குக்கு போகாமல், வரி கட்டாமல், வரி ஏய்ப்பு செய்து நேரடியாக தமிழ்நாட்டின் அனைத்து சில்லறை விற்பனை கடைகளுக்கும் போயிருக்கு. கணிசமான அளவில் இந்த தவறு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மாதத்தில் ஒரு 150 டன் இது போல் விற்பனை செய்யப்பட்டிருக்குன்னா, அதில் ஒரு சுமார் 80 டன் தான் வந்து டாஸ்மாக் மூலமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கும். மிச்சம் ஒரு 70 டன் இது போல் முறைகேடாக சில்லறை விற்பனை கடைகளுக்கு போயிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது போல் ஏராளமான தவறுகள், முறைகேடுகள் நடந்திருக்கிறதாக சொல்லி 3 நாள் ரெய்டு நடத்தி பல ஆவணங்களை கைப்பற்றி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே ப்ரெஸ் ரிலீஸாக சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது வந்து 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருக்கிறது என்று முதல் கட்ட ஆய்வில் தெரிய வந்ததாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து இன்னும் டீப்பாக நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணும்போது மொத்த முறைகேட்டின் அளவு 40,000 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் பத்திரிகை மாதிரியான வேறு பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் பிஜேபியின் நேர்மைக்கு வைத்திருக்கும் ஒரு ஆசிட் டெஸ்ட் தான் இந்த டாஸ்மாக் முறைகேடு அப்படின்றது என் கருத்து. ஏன்னா ஜெகத் ரட்சகன் சார்ந்த இடங்களில் முறைகேடு சோதனைகள், இடி சோதனைகள் நடைபெற்ற போதும் அடுத்த நாளே ஜெகத் ரட்சகன் டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அதுபோல் டிஆர் பாலு சார்ந்த இடங்களில் ரெய்டு நடந்த போதும் டிஆர் பாலு டெல்லிக்கு போயிட்டு வந்தார். இப்போது இந்த மது டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட இடி ரெய்டுகளுக்கு பிறகு டாஸ்மாக் துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி டெல்லிக்கு அவசர பயணமாக போயிட்டு வந்திருக்கிறார். அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லிக்கு போய் மேலிடத்தை சந்தித்து பேரம் பேசப்பட்டிருக்கிறது, அல்லது இனிமே உங்களுக்கு அதாவது மத்திய அரசுக்கு எதிராக நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம், பேச மாட்டோம் அப்படின்னு ஒரு சரண்டர் அக்ரிமெண்ட் போட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சில அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க.
இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இனி வரும் நாட்கள் தான் தெரியப்படுத்தணும் மக்களுக்கு. இது போல எந்த விதமான ஒரு டீலிங் திமுக தரப்பிலிருந்து மத்திய அரசுக்கு போயிருந்தாலும் அவற்றை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் புறம் தள்ளி நேர்மையாக சட்டப்படி தவறு செய்தவர்கள், ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த மத்திய அரசாங்கம். அப்படி நடவடிக்கை எடுத்தால்தான் மத்திய அரசு, பிஜேபி அரசு நேர்மையாக செயல்படுகிறது என்கிற நம்பிக்கை தமிழர்கள் எல்லோருக்கும் வரும். அப்படி இல்லாமல் இவங்க திமுக போடுற டீலிங்கை ஏற்றுக்கொண்டு நீ எனக்கு சரண்டர் ஆகிட்டு என்னை எதிர்க்காம எனக்கு எல்லா விதத்துலையும் அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்கனாக்கா நான் உங்கள் மேலே எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு பிஜேபி மறைமுகமாக டீலிங்குக்கு ஒப்புக்கொண்டிருந்தால், ஒருவேளை நான் சொல்கிறது ஒப்புக்கொண்டிருந்தால், பிஜேபியின் மீது என்னை போன்ற சாதாரண பொதுமக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை, நற்பெயர், இமேஜ் கெட்டு போயிடும். எனவே பிஜேபி அரசு இதில் நேர்மையுடன் செயல்பட வேண்டும். ஊழல் செய்தவர்கள் யாராக இருந்தாலும், இவர் அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த ஊழல் முறைகேட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் A1 குற்றவாளி என்று அண்ணாமலை சொல்கிறார். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், ஏன்னா டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சிஎம்மாக இருக்கும்போதே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். அதே போல் சண்டிகர் மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் ஊழல் செய்ததாக கண்டுபிடித்த போது அந்த முதலமைச்சரும் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார். அதே போல தமிழ்நாட்டிலும் பிஜேபி மத்திய அரசு நேர்மையுடன் உறுதியுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோடான கோடி தமிழ் மக்களின் விருப்பத்தை நான் பிஜேபிக்கு வேண்டுகோளாக தெரிவிக்கிறேன்.